கட்சி மீது பற்று கொண்டவன் வழக்கு போட்டிருக்கின்றா, அந்த வழக்கு போட்டவருக்கு பிரதேச சபை தேர்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு போட்ட உண்மையாகவே ஒரு சுமந்திரன் என்பவர் ஒரு சட்டத்தரணி. நான் அவர் ஜனாதிபதி சட்டத்தரணி, அது ஒரு பதவி. உண்மையாக மக்களுக்கே அது தெரியாது. சட்டத்தரணிக்கு தெரியாதா? பொதுச்சபையில வந்து திருகோணமலை காலுக்கு மேல காலை போட்டுண்டு இப்படியெல்லாம் நடக்குது, இந்த தேர்தல் பிளண்டு தெரிந்திருந்தால் இவ்வளவு காசு, இவ்வளவு மக்களோட விரைவு, இத்தனை பேரை அந்த திருகோணமலை அழைச்சி இவ்வளவு செலவையும் இந்த கட்சியை கேவலப்படுத்த நினைத்ததே சுமந்திரன் என்பது நான் ஆணித்தரமாக கூறுவேன். இன்றைக்கு முல்லைத்தீவுல பீட்டர் இளஞ்செழியனும் திருகோணமலையில் அவர பேர் நல்ல ஒரு பேர், அவரையும் வைத்து வழக்க போட்டுவிட்டு ஏதோ சின்ன பிள்ளைகள் சின்ன விளையாட்டு விளையாடுற மாதிரி விளையாடுறாங்க. ஒட்டு மொத்தத்திலே தமிழ் தேசத்தில் ஒரு தமிழ் தேசிய பற்றாளர் இருந்தால் இவர்களுக்கான பாடம் படிப்பிக்கப்படும். இன்றைக்கு அவர் தோத்து விட்டாலும் இன்றைக்கு sri lanka ராணுவத்தால் 2 பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாருக்காவது கொடுக்கப்பட்டிருக்கிறா? அப்ப இதிலிருந்து விளங்குகிறா இல்லையா? இந்த நாட்டுக்கு
அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதில் ஒரு நியாயம் இருக்கின்றது. முன்னாள் விடுதலை புலிகள் போராளிகளால் அச்சுறுத்தல் என்கின்ற ஒரு வழக்கொன்று நீதிமன்றத்திலே நடத்தப்பட்டுக் கொண்டிருப்பதனால் அரசு அவருக்கு பாதுகாப்பு வழங்குகின்றது.
அப்பொழுது இந்த கட்சி வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டம் 2009க்கு மௌனிக்கப்பட்ட பிறகு இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அது தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட கட்சி. புறம் இதுக்கு இவருக்கு என்ன வேலை? உண்மையாகவே அப்பாவி 15 பேரை கொண்டு போட்டார். இவருக்கு எஸ்டிஎஃப் பாதுகாப்பு இதெல்லாம் தேவையா? இவர்கள் வந்து கொழும்புல தென்னிலங்கையில இருந்து படம் போட வேண்டியவர்கள். இன்று நீ ஒரு தமிழ் தேசிய பற்றாளர், நீ ஒரு உண்மையாகவே ஒரு செயலாளர், ஒரு தமிழனின் ஒரு தன்னிச்சயமான ஒரு தலைவராக வருவேன், தேர்தலில் வெல்ல வேண்டாம், தனிமையில் திரியட்டும் பாப்போம். இவருக்கு என்ன பாதுகாப்பு? இதே இதுல நான் கௌரவ பாராளுமன்றம் எல்லாருக்கும் சொல்றேன், அவங்க நினைத்தா தனியை தெரிய வைக்கலாம், பாதுகாப்பு தேவையில்லை. மக்கள் சேவனுக்கு ஏன் பாதுகாப்பு? அதுதான் நான் கேட்கிறேன்.